களவாட வந்தவன் காவலாளி ஆனான் பீட்டர் பாண்டியன். பிரிட்டிஷ் அரசாங்கம் அவன் மேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஆட்சியை ஒழுங்காக நடத்தாதது, மதுரைக்கு வறட்சி தந்தது, அரசு பணத்தை ஆலயத்திற்கும் மக்களுக்கும் கொடுத்ததால் அதனால் பல ஆயிரம் பவுன்சுகள் இழப்பை ஏற்படுத்தியதால் பதவி நீக்கம் செய்வதாக கடிதம் வந்தது. பீட்டர் பதில் எழுதினான், நான் எந்த காரணம் கொண்டும் மதுரையை விட்டு வரமாட்டேன். என்னை கொல்வதாக இருந்தால் இங்கே கொல்லலாம் என்று பீட்டர் தன் கலெக்டர் பதவியை தூக்கி எறிந்தான். அன்னையின் பக்தனாக வாழ்ந்தான். தினமும் அன்னையிடம் முழுமையான மதுரை வறட்சி, வைகை வறண்டது என் குற்றமா, மதுரை செழிக்க வேண்டும், வைகையில் வெள்ளம் பெருக வேண்டும் என்று அன்னையிடம் மன்றாடி பீட்டர் பாண்டியன் அன்னையிடம் ஐக்கியமானார். தான் இறந்த பின்னர் தன்னை மீனாட்சியம்மன் ஆலயத்தின் எதிரில் புதைக்க வேண்டும், என் கண்கள் ஆலயத்தை பார்த்தபடி இருக்க வேண்டும், மேலும் நான் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தது தவறு என்றால் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் பவுன்சுகள் லண்டனில் உள்ள சொத்துக்கள் கம்பெனி எடுத்துக்கொள்ளட்டும், நான் இந்தியாவில் சம்பாதித்த அனைத்தும் இந்தியருக்கே என்றும் அன்னை மீனாட்சி பக்தனாக யாரையும் ஏமாற்ற மாட்டேன் என்று எழுதி வைத்து சொன்னார். இன்று மதுரை பீட்டர் பாண்டியனின் கல்லறை உள்ளது. அவன் சொன்னது போல் ஆலயத்தின் எதிரில் ஆலயத்தின் எதிரில் அவர் சமாதி இருக்கிறது. ஆம், மேல ஆவணி மூல வீதி தெற்கு ஆவணி மூல வீதியோடு சந்திக்கும் இடத்தில் உள்ள பரிசுத்த ஜார்ஜ் சர்ச்சின் கல்லறை தோட்டத்தில் அன்னையின் பக்தன் உறங்குகிறான். அந்நியனாய் பிறந்து மதுரையின் பாண்டியர்களின் ஒருவராய் வாழ்ந்து அன்னையின் பக்தனாய் மதுரை மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இது புராணமல்ல, வரலாறு.